உதவி மட்டும் பண்ணு மச்சி, வேற எதுவுமே பெருசா எனக்கு தேவையில்லை. கஷ்டன்றதுனாலதான் நான் கேக்குறேன். சரி மச்சி, நான் அதை உனக்கு சென்ட் பண்ண சொல்றேன். கொஞ்சம் உதவி பண்ண, அது போதும். வேற எதுவுமே நான் பெருசா கேட்கல.
உடம்பு சரியில்லாத நேரத்துல எல்லாம் இந்த மனுஷன் எம்புட்டு வேலை செஞ்சது. இப்ப ஒரு வேலை கை தொட்டு செய்யறதா, மொத்த வேலையும் நானே செய்யணும்னு இருக்கிறது. ஆள் வீட்டுல இல்லைன்னா இவன் ஒரு பக்கம் வேலை செய்யறான், அவங்க அப்பன் ஒரு பக்கம் வேலை செய்யறான். ஆனா ஆள் வீட்டுல இருந்தா ஒருத்தனும் ஒரு வேலை தொட மாட்டேங்கிறானுங்க. ஹம், மருமவனும் ஒருத்தி வந்தா, அவ வந்தாலாவது வீட்டு வேலை பார்த்துருந்தா பரவாயில்ல, அவ சண்டையை போட்டுக்கிட்டு ஓடிட்டா. ஹம், இந்த வீட்டுக்கு மருமவன் ஒருத்தி வந்தா எல்லா வேலையும் அவ தலையில கட்டிட்டு நிம்மதியா நம்ம ஒரு வேலையை பார்த்துட்டு போயிடணும். சீக்கிரம் இந்த பயலுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்.
முடிஞ்ச அளவுக்கு உன் ஃப்ரெண்ட்ஸ் கம்பெனிலையும் கேட்டுப்பாரு. ஆ ஆமாண்டா, இந்த ஒரு தடவைடா ப்ளீஸ்டா. போன்ல பேசினால வேலைக்கு ஆகாது, நானே நேரடியா வந்துடுறேன்.
இதா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்க?
சரி மச்சான், நான் அப்புறமேட்டு கூப்பிடுறேன். டா, இப்ப எதுக்கு வாழ் வாழ்னு கத்திக்கிட்டு இருக்க?
வாழை வாழன்னு கத்திக்கிட்டு இருக்கனா? ஏங்க கஷ்டப்பட்டு தண்ணி எடுத்துட்டு வந்து வச்சு நான் இம்புட்டு இது ஊத்தி நிரப்பி வச்சிருக்கேன் பாத்திரம் கழுவணும். நீங்க பாட்டுக்கு வண்டியை தொடச்சிட்டு உட்காந்துருக்கீங்க தண்ணியை தொட்டு.
இப்ப என்ன, வண்டியை தானே தொடச்சேன், வேற என்ன இப்ப உனக்கு பிரச்சனை? தண்ணியை ஊத்திவிட்டு வேற தண்ணியை எடுத்துட்டு வா.
ஆ, சொல்றதுக்கு சுலபம் தான், செஞ்சு பார்த்தா தானே தெரியும் அந்த வலியும் வேதனையும் என்னன்னு.
நீ என்ன காட்டு வேலையா வந்து வெட்டி முறிக்கிற? வீட்டுல தானே தின்னுட்டு தின்னுட்டு தூங்குற. ஒரு குடம் குடிச்சிட்டு வந்து ஊத்தி பாத்திரம் கழுவுனா ஒன்னும் குறைஞ்சிட மாட்டேன். அப்படியெல்லாம் வேலை செஞ்சாதான் உடம்புல இருக்க கொழுப்பு குறையும், சரியா?
உடம்புல இருக்க கொழுப்பு குறையுதா? ஏன் நான் சென பண்ணி கணக்கா இருக்கேன்னு நினைக்கிறீங்களோ?
நல்ல மனசு இருந்தா உடம்பு நல்லா ஏறுமாமா. உனக்கு உடம்பு முழுக்க விஷம், அந்த விஷம் குறையணும்னு தான் நான் இவ்வளவு தூரம் சொல்றேன்.
யாருங்க சும்மா வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்காதீங்க, எனக்கு கோவம் வந்துடும் பாத்துக்கோங்க.
அப்பா கம்முன்னு இருங்கப்பா, நாலு பேர் பார்க்கும்போது எதுக்குப்பா இப்படி கத்திட்டு இருக்கீங்க? சண்டை போட்டா அசிங்கமா இருக்குல்லப்பா. இங்க இரு, நான் ஏதோ பண்ணேன்னா நான் பாட்டுக்கு தண்ணியை தொட்டு வண்டியை தொடச்சிட்டு இருந்தேன். இவ உங்க ஆத்தா தான் வந்து வாழ் வாழ்னு கத்திக்கிட்டு இருக்காப்ப.
நீங்க ஏதாவது பண்ண நீங்க புடிச்சிட்டு வந்து கழுவுங்க, அடுத்தவங்க புடிச்சிட்டு வந்து வச்சிருந்ததை கழுவிட்டு இருந்தா
லூசு மாதிரி கத்திக்கிட்டு இருக்காத, போ.
என்னைய பார்த்து இப்படியே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் இந்த லூசு என்ன பண்ணுதுன்னு மட்டும் பாருங்க.
இவ ஒருத்தி காலங்காத்தால கடுப்பேத்திக்கிட்டு.
எனக்கு என்ன தலையெழுத்தா? இந்த ஆளு நோகாம நோம்பு கும்பிடுவாரு, நான் மட்டும் கஷ்டப்பட்டு தண்ணி எடுத்துட்டு வந்து ஊத்தி கழுவணுமா? இதே தண்ணியில தான் பாத்திரத்தை கழுவுவேன்.
என்னையா சொன்னையா அந்த பையன்? பா சொல்லியிருக்கப்பா, வேக்கண்ட் எது இருந்தா சொல்டான்னு. அதான் ரிசியூம்லாம் அனுப்பி விடுன்னு சொன்னான். நான் அதான் மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ணி கேட்கட்டா இல்லை வீட்டுக்கே போயிட்டு வாங்கி அனுப்பிடவான்னு பார்க்குறேன்ப்பா. வீட்லயே ஒரு எட்டு போய் வாங்கிட்டு வந்து அனுப்பிடு. அதுவும் இல்லாமல் நீயே கொண்டு போய் அனுப்புனாதான் அந்த பையன் கொஞ்சமாவது சரின்னு என்னன்னு பார்ப்பான். ஆ சரிப்பா.
இங்க ஒரு நிமிஷம்.
என்ன?
அங்கேயும் இங்கேயும் கஷ்டப்பட்டு திரியறதுக்கு நான் சொன்னபடி ஒன்று விட்டா ரெண்டு, ரெண்டு விட்டா நாலு, அந்த வேலையை வேணா சேர்த்து விடுவோம். என்ன சொல்றீங்க?
இப்படியே நீ பேசிக்கிட்டு இருந்த வச்சுக்க, நான் ஒண்ணு விட்டா நீ மூணு ஆயிடுவ.
நல்லது சொன்னாலே இந்த காலத்துல பொல்லாப்புலத்தான் வந்து முடிக்கும். எல்லாம் பட்டு அனுபவிங்க. உக்காந்த இடத்துல நோகாம வேலை செஞ்சு சம்பாதிக்கிறதுக்கு வழியை சொல்றேன். ஆனா அது மண்டையில ஏற மாட்டேங்குது. கஷ்டப்பட்டு தான் திம்பேன்னு இருந்தா உங்களை யாரால மாத்த முடியும்?
ஐயா, நீ வண்டி எடுத்துட்டு போய் மாப்பிள்ளை வீட்டுல என்னன்னு பார்த்துட்டு அதை வாங்கி கொடுத்துரு. நான் அப்படியே நடந்து போய்க்கிறேன். ஆ சரிப்பா.
திமிரு பிடிச்சாலு எப்படி வண்டி துடைக்கிற துணி எடுத்து மூஞ்சில வீசிட்டு போறதுன்னு பாத்தியா?
அம்மா, என்னால தானம்மா உங்களுக்கு கஷ்டம்.
இதுல என்னம்மா கஷ்டம் இருக்குது? விடு. வாழ்க்கை நம்மள ஒரு விஷயத்துல இருந்து அப்புறப்படுத்துதுன்னா ஏதோ ஒரு நல்லது நம்ம வாழ்க்கையில நடக்குதுன்னு அர்த்தம். விடு, பாத்துக்கலாம்.
அந்த வீட்டில் இருக்கும்போதும் என்னால தான் பிரச்சனை, இப்போ இங்கேயும் பிரச்சனை. நான் இருக்கிற இடம் எல்லாமே பிரச்சனையா தான் இருக்கும் போலம்மா.
நீ எதுக்குமா அப்படி யோசிக்கிற? அந்த ஆள் எப்படி பேசுறான்? என் புள்ள உன்னை நான் விட்டு கொடுத்துருவேனா? நான் பாத்துக்கிறேன் விடு. சரி விடுமா. எலி வலையானாலும் தனி வலை வேணும். சொந்த வீடாக இருந்துச்சு, நம்ம யாருக்கும் பயப்படாமல் இருந்தோம். மேலே கூரை ஒழுகும், இருந்தாலும் யாருக்கும் பயப்படவும் தேவையில்லை. யாரும் கூப்பிடுவாங்க, வேலைக்கு செய்வாங்க, அப்படி இப்படின்னு இல்லை. நினச்சா வேலைக்கு போயிட்டு வீட்டில் இருந்துக்கலாம். விடு. அங்கே கூரையை மாற்றுறதுக்கு அந்த அண்ணங்கிட்ட சொல்லியிருக்கேன், ஆளை வச்சு செஞ்சிருங்கண்ணே, காசு வந்தோடனே கொடுத்துட்றேன்னு. கூரையெல்லாம் நெஞ்சிருவாங்கன்னு கொஞ்ச நேரத்தில். போனோடனே அந்த அண்ணனுக்கு காசை கொஞ்சம் கொடுத்துப்புட்டு அதுக்கப்புறம் நம்ம அங்கே இருந்துக்கலாம். சரியா?
ம், சரிம்மா.
டே அப்படியே இதையும் ஏத்திருவேன்டா, இதான் கடைசி.
டேய் ஒரு அஞ்சு நிமிஷம் இருடா, கையை வலிக்குதுடா.
டே ஒன்னுதான்டா ஏத்தி விட்டா வேலை முடிஞ்சுது, காசை வாங்கிட்டு போலாம். சும்மா கைய வலிக்குது காலை வலிக்குதுன்னு.
டேய் ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்துக்கிறேன்டா.
டேய் வாடா ஏத்து விடுறா, பாவண்டா.
புட்றா புட்றா புட்றா.
மாட்டு சாணி எல்லாவும் வலிக்குது, வண்டியில பொருள் ஏத்தவும் வலிக்குது. ஏத்துறா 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 ஏத்துறா.
ஏ புடிச்சிருடா, வலிக்குதுடா வலிக்குதுடா வலிக்குதுடா.
கொஞ்ச நேரத்துல கதி கலங்க வச்சுட்டாடா பாவி பயல.
என்னங்க பயல ஏத்திட்டீங்களா? அதெல்லாம் கவலைப்படாதீங்கம்மா, அதெல்லாம் சிறப்பா ஏத்தியாச்சு.
கஷ்டப்பட்டு ஏத்துனது நானே, என்னமோ இவனையே ஏத்தி தள்ளின மாதிரி நடிக்கிறத பாரு.
ரொம்ப நன்றிப்பா. இதுல எதுக்குமா நன்றி எல்லாம் சொல்லிக்கிட்டு?
ஏக்கா அழுவுறீங்க? அழாதீங்க விடுங்க. இந்த ஆள்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லி இந்த ஆளுக்கோசரம் அழுதுட்டு உக்காந்துருக்கீங்க. நாங்கெல்லாம் வேலையை விட்டு போகணும்னு சொன்னா சந்தோஷமா போயிட்டோம்.
இல்லப்பா, பொம்பளை பிள்ளைய வச்சுக்கிட்டு இங்க வந்து இருந்தோம், ஏதோ பாதுகாப்பா இருக்குன்னு பார்த்தா இவர் இப்படியெல்லாம் பேசுறாரு.
விடுங்கம்மா, இந்த ஆளு மேல எங்க கண்ணு இருந்துகிட்டே தான் இருக்கு. என்னைக்காவது ஒரு நாள் சிக்குவது, அன்னைக்கு அவ்வளவுதான் இந்த ஆளு.
யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்கன்னே நம்ப முடியலையா. மனசுல வேதனையா இருக்குது. எத்தனை நாள் தெரியுமாய்யா, ராத்திரி பகல தூங்காம கூட அம்புட்டு வேலையும் பார்த்துருக்கேன், மழையில கூட. ஆனா இப்படி ஒரு நிமிஷத்துல போன்னு சொல்றாங்க. ஏம்மா இந்த காலத்துல எல்லாம் யாருமா நம்ம செய்யறதெல்லாம் யோசிக்கிறாங்க? கேட்டா சம்பளத்துக்கு தான் கொடுத்தோம்ல, காசுக்கு தானே வேலை செஞ்சேன், நம்ம சும்மாவா வேலை செஞ்ச அப்படின்னு சொல்லுவாங்க. விடுங்க, நல்லது நினைச்சோம்னா நல்லதே நடக்கும். ஏதோ ஒரு நல்லது உங்களை இங்க இருந்து அங்க கூட்டிட்டு போகுது அப்படின்னு நினைச்சிட்டு போங்க.
அதுவும் இல்லாம அப்படி பொண்டாட்டி காசை திங்கிறவன் இவனுக்கெல்லாம் போய் பயந்துகிட்டு அழுதுகிட்டுலாம் இருக்காதீங்க.
என்ன எல்லாம் எடுத்து கிளம்பியாச்சா?
ஷப்பா, கொஞ்ச நேரத்துல பயந்தே போயிட்டேன். பேய் மாதிரி இருந்து அழறான்.
எல்லாமே எடுத்தாச்சு.
என்ன இங்க இருக்க பொருள் எல்லாம் சுருட்டிட்டு எதுவும் போயிட்டீங்களா?
இங்க இருங்க, வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசாதீங்க. பொருள் ஏத்துனது நாங்க தான், அப்படிலாம் ஒன்றும் அவங்க எடுத்துட்டு போகல.
டேய், உங்களை தான் இந்த பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்லடா, நீங்க எதுக்குடா இந்த பக்கம் வந்தீங்க?
ஏன் பொருளை நாங்க வந்து ஏத்தலைன்னா நீங்க எதுவும் ஏத்தி தள்ளி இருப்பீங்களா?
தீமுறு புடிச்சவனுங்க. ஏமா உனக்கு பைசா எல்லாம் பண்ணியாச்சு, மறுபடியும் காசு கொடுக்கணும், அது கொடுக்கணும், இது கொடுக்கணும், இந்த பக்கம் வராத.
அவங்களே ஒளிஞ்சுதுடா தொல்லைன்னு சொல்லி சந்தோஷமா போறாங்க. என்னமோ மறுபடியும் வந்து இந்த தொல்லையில மாட்டிக்குவாங்களா?
திமுறு புடிச்சவனுங்க. வண்டி எடுத்துட்டு வரசா கிளம்புங்க. வீட்டு சாவியெல்லாம் எங்க?
உள்ளேயே இருக்கு.
ம், சீக்கிரம் கிளம்பணும் எல்லாரும். டேய் நீங்களும் தான் இங்க என்ன ஆடிக்கிட்டு இருக்க கூடாது, உடனே கிளம்பணும்.
உடனே நான் இப்பவே கிளம்பவா?
மக்கள் புடிச்ச அகராதி பயலுக.
ஏன் அந்த ஆளுகிட்ட வாய விடுறீங்க? நாங்களும் போயிருவோம், அப்புறம் உங்களை எதுவும் கஷ்டப்படுத்த போறது. ஏக்கா, இந்த ஆளெல்லாம் நீங்க மதிச்சுக்கிட்டு திரியுறீங்க. ஊர்ல ஒரு நாய் பேய் கூட மதிக்கிறது இல்லை இந்த ஆளெல்லாம். போனா கூட பொண்டாட்டி காசுல சம்பாரிச்சுக்கிட்டு தின்னுக்கிட்டு இருக்கிறான். அது மட்டும் இல்லக்கா, பொண்டாட்டியை துரத்தி போட்டு பொண்டாட்டி சொத்தெல்லாம் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு இவனை மதிக்கிறது இல்லை. இவன் தான் நினைச்சுக்கிட்டு இருக்கான் இவனை மதிக்கிறாங்க மதிக்கிறாங்கன்னு. இவெல்லாம் மயங்கி விழுந்தா கூட ஒரு நாய் தூக்காது. எதுக்குப்பா நமக்கு அந்த இது?
சரிக்கா, பார்த்து பத்திரமா இருங்க. எம்மாடி, உன்னாலதான் உங்க அம்மா இவ்வளோ தூரம் வாராங்க. பொம்பளை பிள்ளை, உனக்கு நான் அறிவுரை சொல்ல முடியாது, ஏன்னா நாங்களா படிக்காதவங்க, நீ நல்லா படிச்சிருக்க. இருந்தாலும் பொறுமை ரொம்ப அவசியம். ஒவ்வொரு இடத்துலையும் பிரச்சனை பிரச்சனைன்னு உங்க அம்மா பொட்டி படிக்க எடுத்துக்கிட்டு போக முடியாது. இதுவே வேற ஒரு தாயா இருந்தா என்ன பண்ணியிருப்பாங்களோ. நான் எங்க அம்மா வந்து நாங்க இந்த மாதிரி பண்ணோன்னு வச்சுக்க எங்களால பிரிச்சு மேய்ஞ்சிருக்கோம். ஏதோ உங்க அம்மாவா இருக்க போக உனக்கு எல்லாம் சப்போர்ட் பண்றாங்க. பார்த்து சூதானமா இரு, பொறுமை அவசியம். வாயும் கையும் வச்சுக்கிட்டு இரு.
சரியா, உங்களுக்கு எம்பிட்டு தரணும்? இதுக்கு முன்னாடி கூட உங்ககிட்ட காசு கேட்கணும்னு தான் நினச்சோம்.
என்னதான் இருந்தாலும் பாப்பாவை பார்க்கவும் கஷ்டமா இருக்கும், உங்களையும் பார்க்க கஷ்டமா இருக்கு. சரி, எங்க அம்மாவுக்கு செஞ்சதா நினச்சிக்கிறோம், போயிட்டு வாங்க. இல்லையா, என்னதான் இருந்தாலும் வேலை செஞ்சிருக்கீங்க, அதுக்கான கூலியை கொடுக்கணும். யாரையும் இப்படி சொந்தம் பந்தம் நினைச்செல்லாம் இருக்கக்கூடாது. இருங்க.
ஆ, அம்மா, இந்த காசு என்கிட்ட கொடுத்துருங்கம்மா.
படுபாவி, வேணான்னு சொல்லுவான்னு பார்த்தா வாங்குறான் பாரு.
அம்மா, நான் யார்கிட்டயும் காசெல்லாம் வாங்க மாட்டேம்மா. ஆனால் நமக்கும் வேலை பொழப்பு எதுவும் இல்லை, இதை நம்பித்தான் வந்திருக்கோம். அதனால தான் காசு வாங்குறேன். தப்பா நினச்சிக்காதீங்க.
இதில் என்னையா இருக்கு? இன்னொருத்தவங்கள வச்சாலும் கேட்டோன்னே கொடுத்து தானே ஆகணும். ரொம்ப நன்றியா.
ம் சரிம்மா.
வா வா, கீழே இறங்கு. சரி, பார்த்து ஏறுங்க, போயிட்டு போன் பண்ணுங்க. தம்பிங்களா போயிட்டு வரோம்.
ஆ, பார்த்து போயிட்டு வாங்கம்மா. ஐயா டிரைவரு, வண்டியை ஏறியா.
முதல்ல இந்த மனுஷன் வேலை வேலைன்னு அலைவது, இப்பெல்லாம் வீட்டை விட்டு வெளியவே போக மாட்டேங்கிறது. வீடே கதின்னு கிடக்கிறது. என்னன்னே ஒன்றும் எனக்கு புரியலை. காசு காசு காசுன்னு அலைவது. இப்போ காசை பற்றியும் யோசிக்காம வீட்டில் இருந்தா எப்படி காசு வரும்? இந்த மனுஷன் வெளியே போனால் நம்ம இந்த பாம்பெல்லாம் எடுத்துட்டு போய் அமுதா கிட்ட கொடுத்து அது என்ன ஏதுன்னு பார்த்து எழுதி போட்டுட்டு வரலான்னு பார்த்தா இந்த ஆள் வேற வெளியவே போவனான் இருக்கிறது. சரி, சீக்கிரம் வீட்டை கூட்டிவிட்டு போவோம். ஆமாம், இந்த சிரிப்புக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. வீட்டில் உள்ளவங்களெல்லாம் அழ வச்சுட்டு இந்த ஆளுக்கு மட்டும்தான் எப்படி தான் சிரிப்பு வருதுன்னு தெரியலை.
என்ன விளக்கமா துவச்சுக்கிட்டு நிக்கிற?
ரொம்ப நாளா ஒரு கொசு இங்கேயும் அங்கேயும் அலைஞ்சுக்கிட்டு இருக்கு. அதுதான் அடிக்கணும்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ம் ம்
என்ன வேலைக்கே போறதில்ல இப்பெல்லாம், இப்படியே இருக்கிறீங்க?
ஆமா, இந்த வீட்டுக்கு சம்பாரிச்சு கொட்டினா மட்டும் என்ன எனக்கு நல்ல பேரா இருக்குது? எப்ப பார்த்தாலும் கஞ்சி பிசினாரி அது இதுன்றீங்க. என்னமோ அந்த வீட்டுக்கு எதுவுமே செய்யாத மாதிரி. இத்தனை நாள்ல நான் எதுவுமே வாங்கி போடாமையும் எதுவுமே செய்யாமையும் தான் நீ இப்படி பெருத்த பண்ணி மாதிரி இருக்கியா? இல்ல இந்த வீட்டுலதான் வந்து உட்கார்ந்து இருக்கியா? சொல்லு பாப்போம். என்னமோ நான் ஒண்ணுமே செய்யறது இல்ல, ஒண்ணுமே செய்யறது இல்லன்னு.
உங்ககிட்ட மனுஷன் பேச முடியாது, எனக்கு ஆயிரத்தெட்டு வேலை கிடக்குது.
இதுதான் குத்தம் உள்ள நெஞ்சு குறுக்கு இருக்குதுன்னு சொல்றது.
இங்க குறு குறுக்கவும் இல்லை, பெரு பெருக்கவும் இல்லை.
வாய் இருந்தா எங்க அப்பா வாழ சொன்னா, வாய் இல்லைன்னா வர சொன்னான்ற கதையத்தான்.
முதல்லையாவது அக்கா வீடு நாமக்கல்ல இருக்கவும் இஷ்டத்துக்கு போய் இருக்க முடியலனாலும் ஏதாவது ஒரு நேரமாவது போய் இருந்துட்டு வந்தோம். இப்போ அந்த குடுப்பனையும் இல்லை. புள்ள வீட்லையாவது போய் இருக்கலான்னு பார்த்தா அவ அதுக்கு மேலே இருக்கா. ம் நமக்கெல்லாம் என்னைக்கும் வீட்லேயும் ஓய்வு இல்லை, எங்கேயும் போய் இருந்துட்டு வரணுன்ற விதியும் இல்லை போல இருக்கு. சரி, இந்த பீரோ திறந்து என்னென்ன தேவைன்னு அதெல்லாம் எடுத்துக்குவோம்.
ரூம் இன்ன வரைக்குமா கூட்டுறா? ஒரு நிமிஷத்துல கூட்டி முடிச்சு வரலாம். என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா?
வச்ச இடத்துல வைக்கிறது என்னைக்குமே இருக்காது. இந்த பீரோ சாவி எங்க? ஏங்க இந்த பீரோ சாவி எங்க?
நீ கூட்ட தானே போன, பீரோ சாவி எதுக்கு உனக்கு?
எங்கன்னு கேட்டேன்.
ஐயோ பீரோ சாவி அந்த கட்டில் கடியில எல்லாம் இருக்குது. ஐயோ கட்டில் கடியில எல்லாம் காசையும் வச்சிருக்கோம். ஐயோ பாவி பார்த்தானா மொத்தமா புனிஞ்சிருமே.
எப்பயுமே இந்த ஆள் இப்படிதான். சாவி கேக்குறனே எங்க இருக்குன்னு சொல்றதுக்கு என்ன வலிக்குது இந்த ஆளுக்கு? எப்பயும் கட்டிலு கடியில தானே வைப்பது, நாமளே எடுத்துக்குவோம். எதுக்கு இந்த ஆளுக்கிட்ட கெஞ்சிக்கிட்டு கிடக்கணும்?
ஐயோ இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்? சாவி எடுக்கிறேன்.
சாவிங்களா இல்ல, அந்த பீரோவுக்கு மேல பாரு, கையை வச்சுனாலே இருக்கும் அந்த இடத்துல சாவி.
ஐயய்ய, வெளியே தான் உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டு இருந்தது. பெட்டை தொட்டாலும் என்ன வேகத்துல வாரது.
ஆத்தி எப்படியோ காசை பாக்கல, பாத்திருந்தானா அவ்வளவுதான், இன்னைக்கு ஊரையே கூட்டியிருப்பா. இவ்வளவு காசையும் வச்சுக்கிட்டு தான் அக்கா உனக்கு காசு கொடுக்காம இருக்கிறதுன்னு சொல்லி மொத்த காசையும் எடுத்து கொடுத்துருப்பா. அப்பா சரியான நேரத்துக்கு வந்துட்டோம். படா பணமெல்லாம் சரியாதான் இருக்கு.
இந்த ரேஷன் எல்லாம் இருந்துச்சுல, அதெல்லாம் எங்க காணோம்?
எனக்கு எங்க தெரியும், அங்கதான் இருக்கும் பாரு.
இங்க இல்லாம இருக்கவும் தானே கேக்குறேன்.
பாரு அங்கதான் இருக்கும். ஐயோ காசை வீட்டுல வைக்க கூடாது, ஏதாவது ஒண்ணு பண்ணி ஆகணும், ஏதாவது ஒண்ணு பண்ணி ஆகணும். என்ன பண்றது?
என்னடா இது, இன்ன வரைக்கும் அங்க இருந்தது, இப்போ வந்து படுத்திருக்கிறது. ம், ஒன்றும் சரியில்லையே. ம், முதல்ல அந்த பெட்டுக்கடியில் என்ன இருக்குன்னு பார்க்கணும்.
ஐயோ கடவுளே, இனிமே இந்த காசை எடுத்து வைக்கிற வரைக்கும் இந்த பெட்டை விட்டு நவரக்கூடாது. இவ வீட்டுல இருக்கிற வரைக்கும் இந்த பெட்லயே தான் படுத்திருக்கணும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்மளோட வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோம் சமீகா. நீங்க நீடோடி வளரணும்னு கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.